பேக்கிங் எல்லாம் சிறப்பாக முடிஞ்சது. முதல்ல நான் முட்டை மிட்டாயை கட் பண்ணிக்கிட்டேன். முட்டை மிட்டாயை கட் பண்ணி அதையும் வந்து பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரேயில் தான் வச்சுருக்கேன். சின்ன ட்ரேயில் வச்சு ஒன்று ஒன்றா பீஸாக வச்சு கட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸே வந்து நமக்கு 1/4 கிலோ அளவுக்கு இருந்தது. அதனால் ஒவ்வொரு பீஸாக ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு பீஸ் வச்சு கொடுத்துடலான்ட்டு ஒவ்வொரு பீஸ் வச்சாச்சு. தம் ரோட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வச்சு அதையும் 1/4 கிலோ அளவு கட் பண்ணி எல்லாத்தையுமே வச்சாச்சு. சூப்பராக ஒவ்வொருத்தவங்களுக்கும் டம் ரோட்டு, முட்டை மிட்டாய், குலோப்ஜான், நெய் மைசூர் பாக்கு எல்லாமே நாலுமே வந்து 1/4 கிலோ அளவுக்குமே பேக் பண்ணி வச்சாச்சு. ஒரு சின்ன சின்ன பேக்கிங்கும் பண்ணி வச்சுருக்கோம் இங்கே உள்ளவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அவ்வளோதான், இவ்வளோ தான் எல்லாத்தையும் பேக் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. என் பசங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இவ்வளோ தான் பேக்கிங் பண்ணது. எல்லாத்தையும் வந்து எல்லார் வீட்டுக்கும் கொடுத்து விட சொல்கிறதுக்கு கொடுத்து விட்றதுக்கு நான் அனுப்ப போகிறேன். இப்போ தான் எல்லாருமே வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஹாப்பி ரம்ஜான். நீங்களும் ரம்ஜானை நல்ல விதமாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் நம்ம ஹாப்பி ரம்ஜான் சொல்லிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாளைக்கு போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சதா லைக் பண்ணுங்க, சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.